இங்க இருக்கிற கிளை செயலாளர்கள் எல்லாம் அதெல்லாம் குடிமராமத்து திட்டம் செய்தார்கள். இப்ப பார்த்தா இப்ப குடிமராமத்து பண்றாங்க, மணலை திருடுறாங்க. கூட போயிட்டு நேற்று தந்தீஸ்வரன் எல்லாம் ராமர் லட்சுமி எல்லாம் சகோதரிகள் எல்லாரும் நேற்று அங்க போகும்போது ஊர்க்காரங்க எல்லாம் கூப்பிட்டு உடனே கலெக்டருக்கு எஸ்பிக்கு சொல்லியிருக்கோம். அதே போல மருதங்குடி எல்லாருமே இப்ப திருடுறாங்க. நம்ம இருக்கிற போது கனிம வளத்தையும் பாதுகாத்தோம். கண்ணை இமை காப்பது போல் இந்த மக்களை காப்பாற்றியது அம்மாவுடைய அரசு, எடப்பாடி. இப்ப அவருக்கு அது கவலையே இல்லை. அவருக்கே அவர் பிள்ளை முதலமைச்சராக உட்கார வைக்கணும். துர்கா ஸ்டாலின் செயல்படாத இன்றைக்கு வெளியே தெரியாத ஒரு முதலமைச்சராக ஒரு பவர் சென்டராக இருக்கு. அப்ப ஜனநாயகம் கேள்விக்குறியாகுது. மன்னராட்சியை இன்றைக்கு இன்றைக்கு திமுக அரசிலே மன்னராட்சியை இன்றைக்கு மகுடம் சூட்டியிருக்கிறார். ஆகவே ஜனநாயகம் தலைப்பதற்கு இந்த திருமங்கலம் தொகுதியில எடப்பாடியார் முதலமைச்சராக வருவதற்கு எதிர்த்து நிற்கிற எல்லோரும் டெபாசிட் இழக்க செய்கிற அளவுக்கு உங்களுடைய பணியை அதுக்கு
அள்ளி அள்ளி கொடுத்தது செவந்த கையடா.
கர்ணன் கொடுத்ததுன்ன சீதக்காதி தந்ததுன்ன ஐயா உசுறு வர அள்ளி அள்ளி தருவாரு. சாதி சாதிக்கு ஒரு சங்கம் வச்ச நாட்டுக்குள்ள எல்லா சாதிக்கு ஒரு கோயில்.
போல வராரு. இல்லை என்பதையே இல்லாம செஞ்சவர் தென்பாண்டி தேரழகா தெருமேல வராரு. ஏஇடி எதிர வந்த கண்ணே எமச்சதில்ல தமிழ பரம்பரைக்கு தன்மானமா வராரு.